ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு மகாதீபம் பரணி, நேற்று பரணி தீபம் ஏற்றணும், இன்றைக்கி வந்து மகாதீபம் ஏற்ற போகிறோம். மொத்தம் வந்து 27 விளக்கு வந்து நம்ம வந்து ஏற்றணும். நம்மக்கிட்ட 27 விளக்கு நம்மளால் ஏற்ற முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, நம்மக்கிட்ட ஒத்தப்படையில் உங்களால் எத்தனை விளக்கு வைக்க முடியுமோ வைங்க. அது சாயங்காலம் 6 மணிக்கு தான் நம்ம வைக்கணும். 6 மணிக்கு மேலே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஏற்றணும். இப்போ நான் வந்து 27 விளக்கு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். 27 விளக்கு வச்சுக்கிறேன். நம்ம வந்து என்ட்ரன்ஸ்லேருந்து வரணும். வாசல்லேருந்து குத்து விளக்கு நடுவில் வச்சு அதுக்கு பின்னாடி எல்லாம் சுற்றி நல்லா அழகாக விளக்கெல்லாம் வச்சுட்டு, துளசி மாடம் இருந்துச்சுன்னா அங்கே 2 விளக்கு வைங்க, நிலவுக்கு 2 விளக்கு வைங்க, கிச்சனில் 2 விளக்கு வைங்க. இல்லை பெட்ரூம் இருந்துச்சுன்னா பெட்ரூம் எத்தனை பெட்ரூம் இருக்கோ அந்த வாசப்படிக்கிட்ட 2 2 வைங்க, பாத்ரூமில் வைங்க. கிச்சன் அடுப்பு இருக்குது பாருங்கள், அடுப்புக்கிட்ட பூ வச்சு வைக்கணும். நான் வந்து சாமிகிட்ட வந்து 27 விளக்கு வச்சுருக்கிறேன் வீடியோ காமிக்கிறதுக்காக. இங்கே வந்து நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரா விளக்கு இங்கே வச்சுருக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து மாடியிலெல்லாம் வைப்போம், படிக்கட்டுலாம் வைப்போம். அதனால் வந்து அதுக்கு வந்து எல்லாம் சந்தன குங்குமம்லாம் எல்லாமே வச்சுருக்குறோம். நாங்கள் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு அங்கே திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் தான் இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து விளக்கு ஏற்றணும். நம்ம வந்து வாசப்படியிலேருந்து வரணும். இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு
பத்தகிட்டா
இது வந்து கல் விளக்கு. இந்த கல் விளக்கு வந்து நான் வந்து துளசி மாடத்துக்கிட்ட வைப்பேன். இப்போ வந்து அடுத்தது இந்த விளக்கு. இந்த விளக்கும் நல்லாயிருக்கும். இதுவும் புது விளக்கு தான். நேற்று நம்ம பரணி தீபம் ஏற்றும் போது புது விளக்கு தான் வச்சோம். அந்த விளக்கையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பழைய விளக்கு புது விளக்கு ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போன வருஷம் ஏற்றின விளக்கும் இருக்கும், அதையும் நல்லா கழுவிட்டு அதையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் பெரிய டப்பு மாதிரி எதாவது இருந்துச்சுனாக்கா அந்த டப்பில் வந்து கொஞ்சமாக சோப்பு தூள் போட்டு இந்த விளக்கெல்லாம் போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு கையில் தேய்ச்சிங்கனாலே வந்துடும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி பழைய விளக்கும் எடுத்து வச்சுக்கலாம். பழைய விளக்கு புது விளக்கு, சாங்கியத்துக்கு புது விளக்கு ஒரு 5 விளக்காவது ஏற்றணும். அந்த மாதிரி நம்ம ஏற்றி நானும் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சுருக்குறோம். இப்போ பிரசாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இது இனிப்பு அப்பம் செஞ்சுருக்குறோம், பொரி உருண்டை, அதிரசம், இது வந்து பணியாரம் அதே மாவு பணியாரத்தில் ஊற்றி நான் செஞ்சுருக்கிறேன். அருமையான ஒரு கார்த்திகை தீபம் நம்மளும் வந்து வீட்டில் நான் வந்து எப்படி நான் செய்வேன் அப்படின்ட்டு உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கிறேன். இன்னும் வந்து நம்ம சாயங்காலம் வந்து மறுபடியும் நம்ம வந்து வீடியோ எடுப்போம். அது வந்து உங்களுக்கு நான் நாளைக்கு போஸ்ட் பண்ணி விட்றேன் நைட்டு. இப்போ வந்து இது வந்து எப்படி செய்யுது அப்படின்ட்டு எத்தனை விளக்கு வைக்கணும், எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். சாயந்தரம் நான் அதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே வந்து ஒரு லட்சுமி கடாட்சமாக மங்களகரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை வைங்க. இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு ஆளுங்க இருந்து செய்யறதுக்கு டைம் இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வெறும் பொரி மட்டும் வாங்கி அவல் வச்சு கொஞ்சம் சர்க்கரையோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எதையோ ஒன்று கலந்து நீங்கள் வந்து அதை கூட வச்சு சாமிக்கு படைக்கலாம்.